விசுவாசம் பரலோகத்திற்கு அந்நிய செலாவணி. Faith is a heavenly currency. எப்படி பூலோகத்திற்கு பணம் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறதோ அதை போல பரலோகத்திற்கு விசுவாசம் முக்கியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? பொருளாதாரம் இல்லைன்னா கஷ்டம்தான். ஏழைகளை யாரும் மதிக்க மாட்டாங்க, பல பிரச்சனைகள் வரும். பொருளாதார ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் தேவைப்படுகிறது. அதை போல as citizens of heaven, we need to have the heavenly currency called faith. இப்போ அந்த ஃபெய்த்தை எப்படி வளர்க்கிறது? பணத்தை பிரச்சனை இல்லாமல் பெருக்கணும்னா பேங்க்கில் போடணும், நல்ல இன்ட்ரெஸ்ட் தர்ற பேங்க்கில் போடணும். Invest into the good companies, currency multiplies, we get interest, நமக்கு வட்டி கிடைக்கிறது. அதை போல விசுவாசத்தை நாம் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது, விசுவாசத்தை தேவைப்பட்ட இடத்திலே விதைக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த விசுவாசமானது வளர ஆரம்பிக்கும். எப்படி பூலோகத்து பணம் சரியான இடத்தில் முதலீடு செய்யும் பொழுது லாபத்தை கொண்டு வருகிறதோ அதை போல விசுவாசத்தை நாம் செயல்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது உள்ளத்தில் இருக்கலாம். உள்ளத்தில் உறைந்து கிடக்கும் விசுவாசம் ஃப்ரிட்ஜிடேரில், ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் போட்ட கோழி மாதிரி இருக்கு. திடீர்னு யாரோ வந்துட்டாங்க, சமைக்கணும். ஃப்ரீசரில் உள்ள கோழி எடுத்து சமைக்க முடியாது, அதை எடுத்து வெளியே 2 ஹவர் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் சமைக்க முடியும். அதே மாதிரி எமர்ஜென்சி வரும்போது நம்முடைய ஃபெய்த் இருக்குது, அந்த ஃபெய்த்தை எக்ஸசைஸ் பண்ண முடியல. அது ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்ட ஃப்ரோசன் ஃபெய்த்தாக இருக்கு, உறைந்து போன விசுவாசமாக இருக்கிறது. அந்த விசுவாசத்தை தினந்தோறும் செயல்படுத்த வேண்டும். விசுவாசத்தை செயல்படுத்துவதற்கு வாய்ப்புகளை தேடிச் செல்ல வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை இழந்து விடக்கூடாது, அதை பயன்படுத்த வேண்டும். என்னை போன்ற பிரசங்கிமாருக்கு அந்த விசுவாசத்தை பயன்படுத்த எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுகிறது. எண்ணிறந்த மக்கள் ஜெபிக்கிறார்கள். Faith is a spirit. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே விசுவாசம் என்பது ஒரு ஆவி. It's not a concrete thing. உணரக்கூடிய நிலையில் இல்லாமல் அது ஒரு ஆவியாக இருக்கிறது. விசுவாசம் ஆவி என்பது 2 கொரிந்தியர் 4:13 எழுதப்பட்டிருக்கிறது.
விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து.
விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து. விசுவாசம் என்பது ஒரு ஆவி.
மனிதன் ஒரு ஆவியின் படைப்பு. விசுவாசத்திற்கு ஆப்போசிட் வந்து பயம். Fear is also a spirit. 2 Timothy chapter 1 verse 7. கர்த்தர் பயத்தின் ஆவியை தராமல் அன்பும் தெளிந்த புத்தியும் பெலனும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். Faith is a spirit and fear is a spirit. விசுவாசம் என்பது நேர்மறையான ஒரு ஆவி, பயம் என்பது எதிர்மறையான ஒரு ஆவி. ஆகவே இந்த பயத்தை எப்படி கேன்சல் பண்ணுவது, இந்த விசுவாசத்தை எப்படி வளர்ப்பது? ஒரு சமயத்தில் இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னார், 7-70 தரம் உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்து அறிக்கையிட்டால் நீ மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரு ஷாக் ஆயிடுச்சு. எப்பா இது பயங்கரமான டீச்சிங், 490 தடவையா, அதுவும் ஒரு நாளில், லைஃப் டைமில் 490னா கணக்கு வச்சுக்குவான். ஆனால் ஒரு நாளுக்கு 490 தடவை, 70 times 7, oh tough. அந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் கேட்குறாங்க, கர்த்தாவே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். அது என்ன ஆம்ப்ளிஃபயராக நாப டேர்ன் பண்ணி வால்யூமை கூட்டுற மாதிரி விசுவாசத்தை கூட்டுறதுக்கு? ஆண்டவர் சொன்னார், கடுகளவு விசுவாசம் இருந்தால் அந்த கடுகளவு விசுவாசத்தை பயன்படுத்தி மலையை பெயர்க்க செய். அதுக்கப்புறம் நீ மலையை கடுகளவு விசுவாசத்தினால் பெயர்க்க ஆரம்பித்தால் அதுக்கப்புறம் உன் விசுவாசம் தானாய் வளரும். So when the disciples asked the Lord Jesus Christ to increase the faith, he did not give a formula or he did not pray for the increase of faith. விசுவாசத்தை வளர்க்கணுமானா நீங்கள் என்ன செய்யணும்? அதை பயன்படுத்தணும். பேசுங்க, மலையை பார்த்து பேசுங்க. மலை எங்கே காணப்படலைன்னா மலை எங்கே இருக்குன்னு போய் பார்த்து பேசுங்க. உங்கள் வாழ்க்கையில் மலை என்பது உங்களை தாக்குகின்ற பிரச்சனை. மற்றவங்க வாழ்க்கையில் இருக்கிற மலைகளை சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி விசுவாசத்தை பயன்படுத்துங்கள். John's Gospel chapter 6 verse 63. யோவான் 6:63 இயேசு கிறிஸ்து சொன்னார், என் வார்த்தைகள் ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது. ஆவி இருந்தால் ஜீவன் இருக்கும். எனக்கு ஆவி இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பற்றி அவர் சொல்லும் பொழுது, my words are spirit and life, என்னுடைய வார்த்தைகள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது என்று சொன்னார். சூரிய கிரணங்கள் குழைத்த களிமண்ணை உறையச் செய்கிறது. அதே நேரத்தில் உறைந்திருக்கும் பனிக்கட்டியை உருகச் செய்கிறது. சூரிய கிரணம் ஒன்றுதான், ஒன்றை உறைய வைக்கிறது, மற்றொன்றை உருகச் செய்கிறது அந்த சூரிய கிரணம். அதை போல God's word is a spirit.
God's word is a life. Life and death are in the power of the tongue. நம்முடைய நாக்கில் தான் ஜீவன் இருக்குது, நம்முடைய நாக்கில் தான் மரணம் இருக்கிறது. நம்முடைய நாக்கில் விசுவாச வார்த்தைகளை பேசினால், அந்த ஆவியான தேவனுடைய வார்த்தையை நாம் அறிக்கையிடும் பொழுது, விசுவாச அறிக்கையிடும் பொழுது அது என்ன செய்கிறது என்றால் நம் விசுவாசத்தை வளரச் செய்கிறது. அந்த விசுவாசத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது, அந்த விசுவாசத்தை பயன்படுத்தினதினாலே பலனை காணும் பொழுது உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். எப்படி சூரிய கிரகணம் ரெண்டு விதத்தில் செயல்படுகிறது என்று சொன்னது போல, ஆண்டவருடைய வார்த்தையானது விசுவாசத்தை வளர்க்கும், அதே நேரத்தில் பயத்தை ஒழிக்கும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் படித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஊர் கிராமத்திலே எங்கள் அப்பா தான் ஆங்கிலம் தெரிந்தவர், எல்லாருக்கும் ஒன்றுமே தெரியாது. அப்போ சினிமா தியேட்டர் வச்சவங்களுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு இவர் தான் கடிதம் எழுதி எல்லாம் கொடுப்பார். அதனால் எல்லா சினிமாத்துக்கும் எனக்கு பாஸ் கொடுத்துருவாங்க எங்கள் அப்பாவுக்கு. I was studying third standard. அங்கே போனால் அந்த தியேட்டர் டூரிங் டாக்கீஸ்க்கு முன்னால் வாளி வச்சு தீன்னு போட்டிருந்தது, ஃபயர் தீன்னு போட்டிருந்தது. நான் என்ன வாளியில் எப்படி தீ இருக்கும் அப்படின்னு போய் உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தா அந்த தீன்னு போட்ட இடத்துல தீயை காணோம், மணல் தான் இருந்தது. சாண்டு தானே எழுதணும் இந்த வாளியில், அது ஏன் தீன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இந்த கூரை தீ பிடிச்சதுன்னா இந்த மண்ணள்ளி எரிவாங்க, அதுதான் இதில் தீன்னு போட்டிருக்கு அப்படின்னாரு. எனக்கு அது புரியவே இல்லை. மண்ணு தானே போடணும், அது என்ன தீ பிடிச்சா அங்கெல்லாம் தீன்னு போடணும்.
அதை போல நாம் வெளிப்புறமாக விசுவாசிகள் என்று பெயரெடுத்த நமது உள்ளத்துக்குள்ளே இருப்பது அவிசுவாசம்தான். தீ என்ற வாளியில் மண் இருந்தது போல விசுவாசிகளின் உள்ளத்தில் அவிசுவாசம் இருக்கக்கூடாது ஐயா.
எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
உலகத் தோற்றத்துக்கு முன்னே ஆண்டவர் ஒளி உண்டாக கடவது என்று சொல்வதற்கு முன்னே, உலகம் தோன்றுவதற்கு முன்பே, தேவதூதர்கள் தோன்றுவதற்கு முன்பே தேவன் நம்மை தெரிந்தெடுத்து கொண்டார். நம்ம எங்கே இருந்தோம்? அந்த உலக தோற்றத்துக்கு முந்தி பரலோகத்தில் தான், அவர் கூட தான் நம்ம இருந்தோம். ஆகவே அந்த இடத்திலிருந்து உலகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு அத்தி மரத்தை பட்டு போக செய்தார். அடுத்த நாள் பேதுரு அதை பார்த்த பொழுது, ஆண்டவரே, நீர் சபித்த அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிற்று என்று ஒன்று சொன்னார். இனி ஒரு காலம் ஒருவனும் இந்த மரத்தில் கனியை புசியாதிருப்பானாக என்று தான் ஆண்டவர் சொன்னார். இதை நான் சபிக்கிறேன் என்று சொல்லவில்லை.
அந்த விசுவாச வார்த்தையானது அவர் வாயிலிருந்து புறப்பட்ட சமயத்திலே அந்த அத்திமரத்தின் வேரை சொட்டு எரித்து போட்டது. வேர் செத்தால் தண்டு சாகும், தண்டு செத்தால் கிளைகள் சாகும், கிளைகள் செத்தால் இலைகளும் மற்ற தலைகளும் அங்கே கரிந்து போகும். ஆகவே இயேசு கிறிஸ்து இதில் ஒருவனும் கனி புசியாதிருப்பானாக என்று சொன்ன வேளையில் என்ன நடக்கிறது? அந்த வேர் பட்டு போகிறது, உயிரை இழக்கிறது. உயிரிழந்த வேர், அந்த மரணம் பரவி இலைகளுக்கு வருவதற்கு 24 மணி நேரமாய். ஆகவே when I prayed for a cancer case, I struck the root cause of cancer. There is death in the root cause. For the death to spread all through the body, it takes some time. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன சார், சில சமயத்தில் வந்து சொல்லுவாங்க ஷோல்டர் பெயின் இருக்குது, ஃப்ரோசன் ஷோல்டர், சுகர்னால் வந்துடுச்சு. அப்போ வந்து நான் ஜெபம் பண்ணி அதை அதட்டின சமயத்தில் அதனுடைய காரணம் ரூட் காஸ் எடுத்து போடப்படுகிறது. சில சமயத்தில் உடனே அவங்க ஆட்டி பார்ப்பாங்க. சில சமயத்தில் இன்ஸ்டன்ட் ஹீலிங். இயேசு கிறிஸ்து அந்த அத்திமரத்துக்கிட்ட அந்த பேதுரு சொன்ன வார்த்தைக்கு அப்புறம் அவர் ஒன்று சொன்னார். மார்க் 11:22.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
Jesus said, have faith in God என்பது ஆங்கிலம். ஆனால் கிரேக்கத்தில் உள்ள அந்த வசனத்தை வாசித்து அதனுடைய அர்த்தத்தை சொல்ல விரும்புகிறேன். ஈசாஸ் லெகி எட்டி பிஸ்டின் தியோ, அதனுடைய சரியான அர்த்தம் தேவனுடைய விசுவாசமாய் இருங்கள். Or in English, have God kind of faith. தேவனுடைய விசுவாசம். விசுவாசத்தில் பல தரம் இருக்கிறது. அந்த விசுவாசத்திலெல்லாம் உயர்ந்த தரம் தேவனுடைய விசுவாசம். ஆகவே விசுவாசத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் விசுவாசத்திலிருந்து PhD விசுவாசம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே காட் கைண்ட் ஆஃப் ஃபெய்த். தேவன் எப்பொழுதுமே சூழ்நிலையை பார்க்க மாட்டார். நம்ம சரீர பிரகாரமான கண்கள் இருக்கிறதுனால நம்முடைய உடல் பிரச்சனை, உடல் உறுப்புகளில் உள்ள பிரச்சனை, சூழ்நிலையில் உள்ள பிரச்சனை, இதையே நாம் பார்த்து பார்த்து இதை பார்க்காமல் இருக்க பழகவில்லை. காணப்படுகிறவைகளை காணாது, காணப்படாதவைகளை காணும் விசுவாசம்தான் தேவ விசுவாசம். தேவன் போறார் உலகத்தை சிருஷ்டிக்க. ஆதாமுக்கு முன்பு ஒரு உலகம் இருந்தது. இறையிலே ப்ரீ ஆடமைட் கிரியேஷன், பெரிசித் பரா எலோஹிம் அப்படிங்கிறது ஆதியாகமம் ஆரம்பமாகும் எபிரே வார்த்தை. அங்கே தேவன் ஆஷா என்ற வார்த்தையை போடவில்லை, பாரா என்ற வார்த்தையை போட்டிருக்கார். ஆசா என்றால் ஃபர்ஸ்ட் கிரியேஷன், பாரா என்றால் ரீக்ரியேஷன். படைத்ததை மறுபடியும் படைப்பது பரா. பெரிசித் பரா எலோஹிம் அப்படின்னு தான் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் என்ற அந்த வார்த்தை வருகிறது. ஆகவே எர்த் is recreated. அந்த ரீக்ரியேஷன் முந்தி எப்படி இருக்குன்னு தேவன் வந்து உலகத்தை படைக்க வர்றார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாயிருந்தது. There is absolutely chaos. There is absolutely confusion, absolutely darkness. ஆனால் தேவன் பார்த்து, எப்பா எவ்வளோ ஒழுங்கினமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துருந்தாருன்னா, ஐயோ இவ்வளோ ஒழுங்கினமாக இருக்கே, நம்ம இதை படைக்க வந்திருக்கோமே, இதுக்கெல்லாம் ஒரு வாரம் ஆகுமே அப்படின்லாம் யோசிக்கலை. அவர் அதை பார்க்கவே இல்லை. ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாய் இருந்தது என்று நமக்காக எழுதப்பட்டிருக்கு. அந்த மூன்று கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் போயிட்டு நின்றுட்டு ஆண்டவர் என்ன சொல்கிறார், அதை பார்த்து இருளே போ, ஒழுங்கின்மையே சரியாக ஒன்றும் சொல்லலை. He is announcing the result. Let there be light. In Hebrew, light be. In Latin, fiat lux. Two words. ரெண்டு வார்த்தை தான் சொன்னார். அது அந்த இடத்தில் தேவ மகிமையின் ஒளி உண்டாயிற்று. நான்காம் நாள் சூரியனையும் சந்திரனையும் தேவன் படைத்தார். ஆகவே தேவனுடைய விசுவாசம் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலையின் காரியங்களை கருத்தில் கொள்ளாது, கண்டு கலங்காது நினைத்ததை சாதிக்கும் விசுவாசம் தேவனுடைய விசுவாசம். மரித்து 4 நாளாயிற்றே என்று மரியாள் சிந்தித்தாள், மார்த்தாள் சிந்தித்தாள், இயேசு சிந்திக்கவில்லை. And Martha and Mary are citizen of the earth. We have dual citizenship. நமக்கு இரண்டு குடியுரிமை இருக்கிறது. என்னைக்கு நம்ம மறுபடியும் பிறந்தோமோ அன்னைக்கே நம் பரலோகத்தின் குடிமக்களாக மாறிவிட்டோம். நாற்றம் எடுக்குமே, அது யார் சொன்னது? Worldly citizen, Martha and Mary. Jesus, citizen of heaven, said, லாசருவே வெளியே வா. ஏன் ஆண்டவரே ரெண்டு வார்த்தை சொன்னங்க, சும்மா வெளியே வான்னு சொல்லியிருக்கலாம்ல. வெளியே வான்னு சொன்னால் அந்த இடத்துல உள்ள எல்லாம் செத்து போய் கல்லறையில் இருக்கவன் எல்லாரும் வெளியே வந்துடுவான். அதனால தான்ப்பா பேரை சொன்னேன். இந்த பகுதியில் வேறு எதுவும் லாசர் மரிச்சிருந்தாலும் லாசருவே வெளியே வான்னு சொன்ன உடனே அவனும் வந்துருப்பான். 38 ஆண்டுகள் ஒருத்தன் வியாதியஸ்தனா பெதஸ்தா குளத்தில் படுத்திருக்கான். அவன்கிட்ட போய் சொல்லுவான், எப்பா 38 வருஷமாக இருக்க, அப்போ ரொம்ப மோசமாக இருக்குமே, எப்படி சாப்பிட்ற, மெலிஞ்சி எலும்பு தோலுமா இருக்கியே, பார்க்கலாம், நீ கர்த்தர்ட்ட வேண்டிக்கோ, என்னைக்காவது ஒரு நாள் சுகப்படுத்துவார். சொல்லலை, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட.
He was speaking the result, was not expounding the problem. நம்மெல்லாம் பிரச்சனையை பாருங்க, விளக்குறதுல மாஸ்டர்ஸ். எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் நீங்கள் யாருமா? I am heart patient. Introduce பண்ணுறதே ஹார்ட் பேஷண்ட். 12 வருடங்கள் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்த்து, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று மார்க் 5:34 சொல்றாரு. ஒருத்தன் பிறவியிலிருந்தே கண்ணு தெரியல, அவன்கிட்ட போய் நீ பார்வை அடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றார். தேவனுடைய நிலையிலான விசுவாசமானது பிரச்சனையை பற்றி பேசாது, அது பதிலை சொல்லித்தரும். அந்த பிரச்சனைக்கு விடை என்ன என்பதை பேசும். சரியா? அதுதான் தேவனுடைய விசுவாசமாக இருக்கிறது. சரி, காஸ்பல்ஸை விட்டுட்டு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு வந்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலும் அப்படித்தான் இருக்கிறது. பவுல், பேதுரு இவங்கெல்லாம் பேசக்கூட இல்லை, ரொம்ப ஃபெய்த், மேலான கிரியை செய்தார்கள். அவர்களுடைய ஷேடோ ஸ்டார்டட் ஹீலிங் பீப்புள். ஐனையாவே கர்த்தரை சுகப்படுத்துகிறார், கெட் அப் அப்படின்னு செத்தவங்களை நொடி பொழுதுல தப்பித்தால் எழுந்துரு. எப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய விசுவாசம் இருந்ததோ அதை போல 28 அதிகாரங்களில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் அப்போஸ்தலர்களின் விசுவாசத்தை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 28 அதிகாரம், நாம் அப்போஸ்தலர்களாக 29ஆம் அதிகாரம், 30ஆம் அதிகாரம், 31ஆம் அதிகாரத்தை நாம் எழுத வேண்டும். Okay, Faith sees the invisible. விசுவாசமானது காணப்படாததை காணும். அவிசுவாசமானது, பயமானது காணக்கூடியதை காணும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். Without heavenly currency of faith you cannot please God. பரலோகத்தின் பணமாகிய விசுவாசம் இல்லை என்றால் நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. இந்த ப்ளீசிங் காட்ல டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டா இருக்குது. தேவனை திருப்திப்படுத்துறதுல பலவிதம் இருக்குது. உதாரணம் சொல்கிறேன். ஒய்ஃபை கூப்பிட்டு அப்படி போகிறீங்க, போகும்போது ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஐஸ்கிரீம் கொடுத்தேன்னா அது திருப்தி. நகைக்கடையை பார்க்குறேன், அவரும் தான் லேட்டஸ்ட் நெக்லஸ், எவ்வளோ தங்க விலை ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் இவர் கிரெடிட் கார்டு வச்சுருக்கார். அது கடன் தானே, எவ்வளோ வேணாலும் அடிக்கலாமே, ஓகே இதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் இருக்கிறதுலே காஸ்ட்லி நகை. அப்போ என்ன செய்கிறார், சரி வாங்கிக்கம்மா சொல்லும் போதே பயம். கிரெடிட் கார்டு அழுதுகிட்டே கொடுக்குறார். அவனும் ஸ்வைப் பண்ணிவிட்டு காசை எடுத்துக்கிறான். ஐஸ்கிரீம் கொடுத்ததுக்கு மனைவிக்கு ஒரு திருப்தி, ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்ததுக்கு இன்னொரு திருப்தி. எது பெரிய திருப்தி? அது வந்து லாங் லாஸ்டிங் திருப்தி. எங்க கணவன் பாருங்க இது வாங்கி கொடுத்துருக்காரு, அது விலை எவ்வளோன்னு கூட கேட்கல, கொடுத்துட்டார். அவருக்கு தான் தெரியும் என்ன கஷ்டப்பட்டார். ஸோ திருப்திப்படுத்துறதுல பல விதம் இருக்கிறது. அதனால விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம்னா, நம்ம தேவனை நேசிக்கிறோம்னா உலகத்தில் பிரச்சனை வரும்பொழுது நம் விசுவாசத்தை அந்த பிரச்சனையினுடைய செலுத்தி அதை காட்டும் பொழுது தேவன் என்ன செய்கிறாரு பாரு, என் பிள்ளை பைபிள் படிக்கிறான், அதனால் அதே விசுவாசிக்கிறான், என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கான் அப்படின்னு பரலோகம் மகிழ்ச்சி அடையும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, every day we have to search for opportunities to show our faith and get over the problems and solve the problems. விசுவாசம் என்பது, if it is heavenly currency, we can encash the heavenly currency for Indian currency. Do you understand what I say? Exchange பண்ணிக்கலாமா? டாலரை எப்படி இந்திய ரூபாயா மாத்துறீங்களோ அதே மாதிரி விசுவாசம் என்பது பரலோக கரன்சி. அதுக்கு தான் ஹையஸ்ட் ரேட்டு. பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொன்னார். அதனால தான் ரூபாயெல்லாம் எடுத்து கொண்டு காணிக்கல போட்டேன். நான் கேட்டேன், இங்கே பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும், உங்கள்கிட்ட இருக்க பொக்கிஷமே எக்கச்சக்கம் இருக்குது. எங்கள் அப்பா அவ்வளோ செல்வந்தர்னு நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓன் சொத்தி இங்கே சேர்த்து வைன்னு சொல்கிறீங்க. நான் வந்த உடனே நீங்கள் என்ன எனக்கு எவ்வளோ கணக்கு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பாஸ்புக்கை கொடுத்து இவ்வளோ போட்டிருக்கப்பா பரலோகத்தில்னு சொல்லி எதாவது ரிவார்ட் கொடுக்க போகிறீங்களா? இல்லைப்பா, பரலோகத்தில் நீ பொக்கிஷத்தை சேர்த்து வச்ச உடனே அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு, ஹெவன்லி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டு திருப்பி உனக்கே தருவோம் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ இது என்னது? ஃபெய்த் கரன்சியை இந்தியன் கரன்சியாக மாற்றுற ஒரு அனுபவம். ஒரு தடவை நான் அமெரிக்காவுக்கு போகும்போது $100 பர்ஸில் வச்சு உட்காந்துருக்கேன், சாப்பாடு ஃப்ரீ, அகாமடேஷன் ஃப்ரீ, $100 தான் கையில் இருக்குது. அப்போ சொல்கிறாங்க, விசுவாசத்தோடு கொடுங்க. இந்த $100 சொல்லுது, நீ போடுடா அதை, அப்படி பர்ஸை எம்டி வைக்க சொல்கிறியா, டோருக்கு பாக்கெட்டில் வச்சுருக்கேன், சரின்னு கொண்டு போய் அப்படியே $100 பெருசாக விதைக்கிற ஆண்டவரே. அந்த நாளில் ஒரு பொண்ணுக்கு இருக்கிறதெல்லாம் போட்டான்னு சொன்னீங்களே, நீங்கள் அதை பெரிய காணிக்கை கொடுத்தான்னு ரொம்ப புகழ்ந்து வேற சொன்னீங்களே, என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான், போடுறேன், போட்டாச்சு. போட்டு முடித்த உடனே அடுத்த அனௌன்ஸ்மெண்ட், இந்தியாவிலிருந்து ஒரு பிரசங்கியார் வந்திருக்கிறார், சிஸ்டர் மிரியம் அனௌன்ஸ் பண்ணாங்க, அவருக்கு இப்பொழுது எடுக்கிற காணிக்கை கொடுக்கப்படும்.
பரவாயில்ல. உடனே அடுத்த அனௌன்ஸ்மெண்ட். அப்போது இன்னொரு அம்மா பின்னால் இருந்து முதுகு தட்டுறாங்க. என்னம்மா அப்படின்னு, what's your spelling name, spelling கொடு அப்படின்னா. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞானராஜுக்கு அவங்களுக்கு யாருக்கும் ஸ்பெல்லிங் தெரியாது, தப்பாக எழுதி கொடுத்தாங்கன்னா தகராறாயிடும். நான் ஸ்பெல்லிங் எழுதி கொடுத்தேன். எதுக்கு எழுதுறான் என் பேர் ஸ்பெல்லிங் அவங்க ஏன் கேட்குறாங்கன்னு தெரில, பயம்தான். செக்கில் எழுதி $500 போட்டு கொடுத்தாங்க. போட்டு கொடுத்து சொன்னாங்க, பேங்க்கு வெளியே தான் இருக்குது, இந்த ஹோட்டலுக்கு வெளியே தான், எத்தாப்புல தான் இருக்குது, போய் கேஷ் பண்ணிக்கோ கொடுப்பாங்க. அப்பா 100 போட்டு 5 நிமிஷத்தில் 500? Our God, I understood the faith currency gets the highest rate. அதனால் விசுவாசம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ள முடியாது ஒன்றுமே கிடையாது. அதாவது இப்போ வந்து உலகத்தில் உள்ள பணத்தை எப்படி பண்ணணும்? பாக்கெட்லேருந்து அப்படி எடுத்து அதுக்கப்புறம் கையினால் அது காணிக்கையில் போடணும். ஆனால் விசுவாசத்தை இருதயத்திலிருந்து எடுத்து வாயினால் பேசி அதை நாம் செயல்படுத்துகிறோம். அதுதான் தான் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கு. விசுவாசி என்ன செய்வான்? பேசுவான். எதை பேசுவான்? அவனுக்கு எது வேணுமோ அதை பேசுவான். You have to speak to the cancer cell, it will die. யோவான் 5:19.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார்.
பரிசுத்தாவியானவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கும்போது பிதா என்ன சொன்னாரோ அதையே பேசினார், பிதா என்ன செய்தாரோ அதையே செய்தார். இந்த வசனத்தில் தானே சொல்லியிருக்கு. அப்போ ஆவியானவர் சொன்னார், நீ வந்து தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால உங்கள் அப்பா மாதிரி நீ என்ன செய்யணும்னு அவர் சொன்னதை கேட்டு பேசு. இப்போ நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவர் சொன்னது தான், அதில் நான் நோட்ஸ் எடுத்து பேசுகிறேன். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள். இந்த வசனத்துக்கும் பிதா தனக்கு காட்டியதை இயேசு செய்ததுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? பிதா நடத்த இயேசு கிறிஸ்து உலகத்தில் நடந்தார். அதே மாதிரி நம்ம தேவனுடைய புத்திரராய் இருக்கிறதுனாலே ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சாமுவேல் சின்ன பையன் செய்தான். அதே மாதிரி நீ வந்து கேளு. எலிசா எலியாவின் சால்வையை பெற்றதினாலே இரட்டிப்பான ஆவியின் வரத்தை பெற்று எலியா 8 அற்புதங்களை செய்தான், எலிசா 16 அற்புதங்களை செய்தான். இரட்டிப்பான ஆவியை கேட்டதினாலே, எலியாவின் சால்வை எலிசாவுக்கு கொடுக்கப்பட்டதினாலே, மகனே உனக்கு நான் என் சால்வையை தருகிறேன். 12 ஆண்டுகளாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலே அதே வஸ்திரத்தின் சாலையை, அதே வஸ்திரத்தின் அந்த மேன்டிலை உன்மேல் நான் போடுகிறேன்.
நீ மேலான கிரியைகளை செய்வாய், சாதாரண கிரியைகளை செய்தது போதும். Do greater works, பெரிய காரியங்களை பெரிய கிரியைகளை செய்வாயாக என்று ஆண்டவர் சொன்னார். யோபுவின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும்.
நீர் ஒரு காரியத்தை தீர்மானித்து அறிக்கையிட்டால் அது உமக்கு உடனே கைகூடி வரும். நீ ஒரு காரியத்தை தீர்மானித்து அதை அறிக்கையிட்டால் அது உடனே உனக்கு கைகூடி வரும். விக்டர் ஞானராஜ் போவோம், ஜெபம் பண்ணிட்டோம், சுகம் கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காட்டா போகுது. நம்ம ஒன்றும் லூஸ் பண்ண போகிறது இல்லையே, ஆட்டோ ஃபேர் தானே கொடுக்க போகிறோம், போனால் போயிட்டு போகுது. இதுதான் நியூட்ரல் ஆப்டிமிசம். கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காட்டா நஷ்டம் இல்லை. Neutral optimism will never get a miracle. You have to be positively planted in faith. விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். சங்கீதம் 84:11.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
மாசற்றவர்களாய் நடப்போருக்கு நன்மையானவற்றை கொடுக்காமல் தேவன் நிறுத்தி வைக்க மாட்டார். இந்த நிறுத்தி வைக்க மாட்டார்னு ஒரிஜினல் மொழியில் இருக்கு, அதுங்க போடல. அவர் ஏய் அவனுக்கு கொடுக்காத அப்படின்னு நிறுத்தி வைக்க மாட்டார். Angels are coming into this world like anything. ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, மகனே, ஆண்டவருடைய வார்த்தையில் நீ விசுவாசம் வைத்தாய், தேவனுடைய வசனத்தை படித்தாய், கர்த்தருக்குள் வளர்ந்து வந்தாய். உன் விசுவாசத்தை பெற்றோரே கண்டு அதிசயப்பட்டார்கள். என் மகன் கிறிஸ்துவுக்குள் வளர்கிறான் என்று சந்தோஷப்பட்டார்கள். திடீரென்று கிறிஸ்தவர் அல்லாத ஒரு பெண் உன் வாழ்க்கையில் பிரவேசித்தாள். வேத வசனத்தை தூக்கி போட்டாய். நீ இப்பொழுது என் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆகவே உனக்கு சொல்கிறேன், உன் பெற்றோர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். But still you are said, I marry that girl. I am telling you, your life is not going to be happy. In the name of Jesus Christ of Nazareth, இயேசு கிறிஸ்துவின் சுகமளிக்கும் வல்லமை உங்களுடைய டிவி மூலமாகவும் உங்களுடைய இன்டர்நெட் மூலமாகவும் தேவ வல்லமை வந்து கொண்டிருக்கிறது. Receive your healing. The symptoms are falling, symptoms are disappearing. நோயின் அறிகுறிகள் மறைகிறது. பலவீனத்தின் ஆவியே நீங்கி போ, இயேசுவின் நாமத்தில் கட்டளை எடுக்கிறேன்.